இன்று நடக்கின்ற குழப்பங்களை தொடர்புபடுத்தி இறுதிக்காலம் நெருங்கிவிட்டது போன்ற ஒரு செய்தியை ஆலிம் ஒருவர் தனது உரையிலே விளக்கி கூறியுள்ளார். சஹீஹ் முஸ்லிமிலுள்ள ஒரு ஹதீஸை முன்வைத்து இது போன்ற நபியின் பெயரால் சொல்லப்படக்கூடிய பல செய்திகளையும் முன்வைத்து இது பற்றி அவர் விவரித்துள்ளார். இதனை செவிமடுத்த ஒருவர் இதிலே கூறப்படுகின்றவை உண்மையானவையா என கேட்டுள்ளதோடு, யமனிலே நெருப்பு ஒன்று தோன்றி மக்களை ஓரிடத்தை நோக்கி ஒன்று கூட்டும் என்பது இது மறுமையின் அடையாளம் என்பதுட்பட இமாம் மஹதியை அடையாளம் காண்பது எப்படி என்று இது பற்றி தெளிவான ஒரு விளக்கம் தருமாறு அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி நாளின் மூன்று வகையான அடையாளங்கள் இருக்கின்றன. சிறிய சிறிய அடையாளங்கள், நடுத்தரமான அடையாளங்கள், இறுதி அந்த ஒரு நாளிலே நடக்கின்ற மிக பெரிய அடையாளங்கள். இப்படி மறுமை நாளின் அடையாளங்களை நாம் வகைப்படுத்தலாம். இமாம் மஹதியை அடையாளம் காண்பதென்பது நாம் ஒரு முஸ்லிமாக வாழ்ந்து மரணிப்பதற்கு உடனடியாக தெரிய வேண்டிய ஒரு விடயமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. இமாம் என்பது முஸ்லிம்களுக்கு ஒரு புதிய விடயமல்ல, புதியதாகவும் இருக்கக்கூடாது. வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற முஸ்லிம்களின் கூட்டமைப்பிலே இணைந்திருப்பதென்பது சுவனம் செல்லுவதற்கு கட்டாய கடமையாகும். இமாம் என்றால் தலைவர் என்பது கருத்து, மஹதி என்றால் நேர்வழி காட்டப்பட்ட, அதாவது குர்ஆன் சுன்னா என்ற வஹியை அச்சொட்டாக பின்பற்றக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களுக்கு மஹதி என்ற வார்த்தை கூறப்படும். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மார்க்க விடயங்களிலே இந்த வஹியை பின்பற்றுமாறு வலியுறுத்திய நபி அவர்கள் இவ்வாறு ஆட்சித் தலைவர்களான குர்ஆன் சுன்னாவின் வழியிலே நடக்கக்கூடிய அவர்களுடைய அந்த ஆட்சித் தலைவர்களுடைய அந்த ஆட்சி வழிகாட்டலின் படியும் நீங்கள் நடவுங்கள் என மிக தெளிவாக ஏவியுள்ளார்கள். எனவே இமாம் மஹதி என்பவர் அவர் வந்தால்தான் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபடுவதாக நினைப்பது இந்த சமூகத்தின் மிகப்பெரிய தவறாகும். நபியுடைய மரணத்திற்கு பிறகு மறுமை நாள் வரைக்கும் நபியுடைய காலத்திலும் இதே இஸ்லாம் தான் காணப்பட்டது. நபி அவர்கள் வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற மார்க்க வழிகாட்டலை கொடுத்த அதே நேரம் நேர்வழி நடக்கின்ற நேர்வழியிலே அழைத்துச் செல்லுகின்ற முஸ்லிம்களின் ஆட்சியாளராகவும் இருந்தார்கள். எனவே நபியோடு ஒன்றுபட்ட ஒரு ஜமாஅத்தாக இருந்த அந்த சஹாபாக்கள் சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டார்கள். நபிக்கு பிறகு வஹியை கொண்டு வழிநடாத்தக்கூடிய இமாம், அதே போன்று அதனை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்ட முஸ்லிம்கள், இந்த முஸ்லிம்களின் கூட்டமைப்புடன் இமாமுடன் இருக்குமாறு நபி அவர்கள் ஏவிய முக்கிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்றது. எனவே இமாம் மஹதி என்ற ஒருவர் வந்தால் புதிதாக முஸ்லிம்கள் செய்வதற்கு எதுவும் கிடையாது. எப்போதும் போன்று இமாம் மஹதி என்பவர் முஸ்லிம்களுடைய தலைவராக இருந்து ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றுகின்ற ஒருவராக இருப்பார். ஒரு நாட்டிலே ஆட்சி அதிகாரத்தை பெறுகின்ற இவர் அங்கிருந்து ஒட்டுமொத்த உலகையும் தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வருவார் என்பதுதான் விசேடமானதாகும். ஏற்கனவே அந்த தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபட்டு வருகின்ற முஸ்லிம்கள் இவர்கள் புதிதாக செய்வதற்கு எதுவும் கிடையாது. எல்லா காலங்களையும் போன்று வஹியை பின்பற்றி வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற முஸ்லிம்களின் தலைவர் அவரோடு சேர்ந்திருப்பது எல்லா காலத்திலும் கட்டாயமானதாகும். இமாம் மஹதி வந்தால் மட்டும்தான் இவ்வாறு நேர்வழியிலே ஒன்றிணைவோம் என கூறுவது மிகப்பெரிய தவறாகும். அதே நேரத்தில் இமாம் மஹதியுடைய காலத்தில் முக்கிய சில விடயங்கள் இடம்பெறும். உலகிலே என்றும் இல்லாத ஒட்டுமொத்த உலகமும் ஒரு ஆட்சியின் கீழ் வருகின்ற ஒரு விசேட நிலை ஏற்படும். அதே போன்று வானுக்கு உயர்த்தப்பட்ட ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த இறுதி இமாமின் காலத்தில் தான் இறங்குவார்கள். அதே போன்று ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் எதிரி வழிகெடுக்கக்கூடியவன் இந்த தஜ்ஜால் என்பவனும் அதே காலத்தில் தான் தோன்றுவான். தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நாம் சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தின் ஆரம்ப பத்து வசனங்களை ஓதி நாம் அதிலிருந்து தப்ப வேண்டும் என்று நபி அவர்கள் வழிகாட்டினார்களே ஒழிய, இமாம் மஹதி வந்தால் ஏற்கனவே நேர்வழியில் இருக்கின்ற முஸ்லிம்கள் புதிதாக செய்வதற்கு எதுவும் கிடையாது. எனவே இமாம் மஹதியை எப்படி அடையாளம் காணுவது என்ற விடயத்திலே வெறுமனே யுத்தங்கள் நடக்கின்றது என்பதற்காக அவசரப்பட்டு ஏதோ அந்த காலம் நெருங்கிவிட்டது, அதனோடு தொடர்பட்ட யுத்தங்கள் தான் நடைபெறுகின்றன என கூறுவது மிக பிழையானது. மறுமை நாளின் சிறிய அடையாளங்களில் ஒன்று, ஆனால் அது மிகப்பெரிய விடயம். யகில்லுல் இல்ம் அறிவு குறைந்துவிடும் என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரி முதற்கொண்டு பல நூல்களிலே காணப்படுகின்றன. உலமாக்களிலே அதிகமானோர்கள் கூட இவ்வாறு தாமும் தெளிவில்லாமல் மக்களை குழப்புகின்ற நிலை காணப்படுகின்றது. இன்று நடக்கின்ற யுத்தங்களை அவசரப்பட்டு இதுதான் நபி அவர்கள் கூறிய யுத்தங்கள் என வர்ணிப்பதெல்லாம் மிக பிழையானது. இது பிழையானது என்பதற்கு இவர்கள் முன்வைத்திருக்கின்ற இந்த சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ், இதே ஹதீஸை கருத்தூன்றி நாம் படித்தால் இதிலுள்ள பல இவர்களுடைய தவறான புரிதல்கள் வெளிப்படும். ஆமாக் அல்லது தாபிக் என்ற இடத்தில் கிறிஸ்தவர்கள் யுத்தத்தை ஆரம்பித்து விட்டால் உடனடியாக மறுமை வந்துவிட்டது போன்று இவர்கள் புரிகின்றார்கள். இந்த புரிதல் கூட தவறானது. இதே போன்று நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்த பல விடயங்கள் இருக்கின்றன. உதாரணமாக சஹீஹுல் புகாரியிலே, அதாவது தௌஸ் கோத்திரம் என்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். ஏற்கனவே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் துல் ஹுலசா என்ற ஒரு இடத்திலே ஒரு சிலையை வைத்து வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே சிலை வணக்கத்தை இந்த தௌஸ் கோத்திரம் செய்யாத வரையில் மறுமை தோன்றாது என்ற ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே காணப்படுகின்றது. இப்போது கேள்வி என்னவென்றால், எப்படி இந்த தாபிக் என்ற இடத்திலே கிறிஸ்தவர்கள் யுத்தம் செய்யாதவரை மறுமை நாள் ஏற்பட மாட்டாது என்று நபி அவர்கள் கூறினார்களோ, அதே போன்றுதான் தௌஸ் கோத்திரத்தினர் துல்ஹுலசா என்ற இடத்திலே அவர்கள் சிலையை வணங்காத வரையில் மறுமை நாள் ஏற்பட மாட்டாது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அந்த விடயமும் நடைபெற வேண்டும். இதில் என்ன தவறிழைக்கின்றார்கள் என்றால், இவ்வாறு யுத்தங்கள் தோன்றிவிட்டால் உடனடியாக மறுமை வந்துவிடும் என புரிகின்றார்கள். இது பிழையான புரிதல். இதுபோன்று கூறப்பட்ட அத்தனை விடயங்களும் நடக்காத வரை மறுமை தோன்றாது என்பதுதான் சரியான புரிதலாகும். அதில் ஒரு உதாரணத்தை கூறிவிட்டோம். எனவே இந்த சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் என்ன சொல்லுகின்றது சுருக்கமாக பாருங்கள். வெறுமனே ஒரு பகுதியை எடுத்து பிழையான விளக்கங்கள் கொடுக்கின்றார்கள். இதிலே இவ்வாறு கிறிஸ்தவர்கள் தாபிக் அல்லது ஆமாக் என்ற இடத்தில், அது எந்த ஒரு இடமாகவும் இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது நாம் மேலே சொன்னவாறு முஸ்லிம்கள் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட நேர்வழியில் இருப்பார்கள்.
எனவே இவ்வாறு முஸ்லிம்களிலே ஒரு சாராரோடு முஸ்லிம்களின் எதிரிகள் யுத்தத்தை ஆரம்பிக்கின்ற போது மதீனாவிலிருந்து ஒரு படை இந்த யுத்தத்திலே இடையிலே செல்லுவார்கள். அப்போது எதிரிகள் கூறுவார்கள், எங்களோடு சண்டையிட்டு அவர்கள் எங்களிலே அடிமைகளாக ஆக்கியிருக்கின்றார்கள், எனவே அவர்களும் நாங்களும் பார்த்துக் கொள்ளுகின்றோம் என கூறுகின்ற போது, லா வல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படி நாம் விட மாட்டோம், எங்களுடைய சகோதரர்களையும் உங்களையும் தனியே யுத்தம் செய்ய நாம் விடமாட்டோம் என கூறி ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டிருக்கின்ற நிலையில் மதீனாவில் இருந்து ஒரு படை அங்கே சென்று அந்த யுத்தத்தில் ஈடுபடும் என இதே ஹதீஸில் நேரடியாக காணப்படுகின்றது. அந்த படையிலே ஒரு மூன்றில் ஒரு பகுதியினர் யுத்தத்திலிருந்து பயந்து ஓடிவிடுவார்கள். அவர்களை ஒருபோதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என கூறுகின்றான். இரண்டாவது, மூன்றில் ஒரு பகுதியினர் ஷஹீதாவார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் மிகச் சிறந்த ஷஹீதுகள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மூன்றில் ஒரு சாரார் மீதமாக இருந்து அவர்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும் என அல்லாஹ் கூறுகின்றான். அவர்கள் கனிமத் பொருட்களை பகிர்ந்து கொண்டிருக்கும் போது ஷைத்தான் ஒரு குரலோசை கொடுப்பான், ஒரு பொய்யை பரப்புவான். இவர்கள் வாள்களை ஜெய்தூன் மரத்திலே தொங்க வைத்துவிட்டு கனிமத் பொருட்களை பங்கு வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்போது மதீனாவிலே உங்கள் ஊரிலே தஜ்ஜால் வந்து விட்டான் என்ற ஒரு ஓசையை கிளப்பி விடுவான். வதாலிக பாத்திலுன், அது பொய் என்பதை நபி அவர்களே கூறுகின்றார்கள். எப்படியோ அதன் பிறகு ஷாம் சிரியா பகுதியில் இவர்கள் போராடி கொண்டிருக்கும் போது, அதாவது போருக்கு தயார் செய்து கொண்டிருப்பார்கள். தொழுகை நேரமாக இருக்கும், சஃப்புகளை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருப்பார்கள். அப்போது நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறங்கி இந்த இமாம் மஹதியுடைய அந்த போராட்டத்தை முன்னின்று அவர்கள் வழி நடாத்துவார்கள். எனவே இப்போது வெறுமனே யுத்தம் நடக்கின்றது. உலகிலே ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒன்றுபட்டு வாருங்கள் என அழைப்பு விடுத்து அதன் அடிப்படையிலே உலகிலே எந்த நாட்டிலே இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் நிறுவப்பட்டுள்ளது. அதே போன்று அவ்வாறு இந்த யுத்தங்கள் ஆரம்பிக்கின்ற போது நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எங்கே இறங்கி வந்தார்கள், தஜ்ஜால் எங்கே வெளிப்பட்டிருக்கின்றான், இது போன்ற அடையாளங்களினோடுதான் அது உண்மையாகும். வெறுமனே யுத்தம் நடப்பதால் மட்டும் தலைமைத்துவம் கிடையாது. ஒரே தலைவரின் கீழ் ஒன்றுபட்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சி கிடையாது.
அதன் பிறகு நாம் இங்கே சொன்ன நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருதல், இது போன்ற எந்த விடயமும் இல்லாமல் வெறுமனே இதோ மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்றெல்லாம் இன்று நடக்கின்ற யுத்தங்களை பற்றி கூறுவது மிக பிழையானது. ஒரு நெருப்பு தோன்றி மக்களை ஓரிடத்தை நோக்கி ஒன்று கூட்டும் என்பது சரியானதா என்றால் அது மிகச் சரியானது. இது ஒரே நாளிலே உலகம் அழிகின்ற நாளில் நடக்கின்ற முக்கிய பத்து அடையாளங்களில் முதன்மையானது என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. மறுமை நாளின் முதல் அடையாளம் மக்களை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஒன்று கூடச் செய்கின்ற ஒரு நெருப்பு தோன்றும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது மறுமை நாளின் மூன்று வகை அடையாளங்களில் மூன்றாவது ஒரே நாளிலே நடக்கக்கூடிய முக்கிய அடையாளங்கள் ஆகும். எனவே இமாம் மஹதி வருவதை நாம் அதிலே அவசரப்பட்டு வெறும் யுத்தம் நடக்கின்றது என்பதால் அதனை கூறிவிட முடியாது. இமாம் மஹதி வந்தாலும் சரி, வருவதற்கு முன்னராக இருந்தாலும் நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் வஹியை கொண்டு வழிநடாத்துகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபடுமாறும், ஒன்றுபட்ட நாம் Jamaathulmuslimeen, முஸ்லிம்களின் கூட்டமைப்பு என்று எந்த பிளவும் இல்லாமல் நபியின் காலத்தை போன்று ஒன்றுபட்டிருக்குமாறுதான் நபி அவர்கள் ஏவியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தஜ்ஜால் தோன்றுவான் என்றால் அதற்கு நபி அவர்கள் காட்டிய வழி நாம் தெரிந்திருக்க வேண்டிய விடயம் சூரத்துல் கஹ்ஃப் என்ற பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஆரம்ப பத்து வசனங்களை நாம் ஓதுவோம் என்றால் அது தஜ்ஜாலிடமிருந்து நாம் பாதுகாப்பு பாதுகாப்பு பெறுவதற்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள். எனவே இமாம் மஹதி வந்திருக்கின்றாரா என்பதை அதனோடு தொடர்பட்ட ஏனைய விடயங்களை கொண்டு அமைதியாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு இமாம் மஹதி வந்தார் என்றால் நிச்சயமாக அவருக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்கும். வஹியை மட்டும்தான் பின்பற்றுவேன் என்பதை தெளிவாக கூறுவார். அந்த நேர்வழியிலே இணைந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுப்பார். அதுவரை அதிலே இணைந்திருக்காதவர்கள் அதிலே இணைந்திருப்பார்கள். ஏற்கனவே நேர்வழியிலே ஒன்றுபட்டிருந்தவர்கள் புதிதாக செய்வதற்கு எதுவும் கிடையாது. எனவே இமாம் மஹதி வந்ததன் பிறகாக இருக்கட்டும், வருவதற்கு முன்னராக இருக்கட்டும், சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒவ்வொருவரும் ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்கு ஒன்றுபட்ட கூட்டமைப்பிலே இருக்க வேண்டும். இதுதான் சுவனம் செல்லுவதற்கு நாம் அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய விடயமாகும்.